வணக்கம் துலா ராசி அன்பர்களே. துலாம்னாலே பாரம்னு தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, அது சுக்கிரனுடைய இடம் அப்படின்னு தெரியும். நார்மலாக இந்த அசுர தேவ அப்படின்னு ரெண்டு கூட்டம்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த அசுரம்ன்றது எல்லா காரியங்களையும் ஜெய்ஜாண்டிக்காக எல்லாம் செய்யும். தேவர்களும் அப்படி மெதுவாக எல்லாத்தையும் பதவிசா செஞ்சிடும். அதுக்கேற்ற வந்து வர்ணாசிரமம் அப்படிங்கிற விஷயம்லாம் உண்டு. யார் யார் என்னென்ன வேலை செய்வது என்று அந்த காலத்தில் பகுத்து கொடுத்தார்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்படி மூர்க்கத்தனத்தோடு செய்யக்கூடிய எண்ணங்களை எல்லாம் மாற்றக்கூடிய எண்ணங்களாக நீங்கள் மாற்றி விடுவீங்க இந்த துலாஸ்தானத்தில் இருக்கிறவர்கள். இந்த வாரத்திலே உங்கள் ராசிக்குள்ளே தான் சந்திரன் பிரவேசித்து நடக்க ஆரம்பிக்கிறார். சுவாதி நட்சத்திரத்திலேருந்து வருஷம் பிறக்கும் போதே சுவாதியில தான் பிறக்குது இந்த தமிழ் வருஷமே. அதனால் புதிய செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து தரப்போகிறார் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். வாழ்க்கையிலே நிறைய மாற்றங்களை காணப்போகிறீர்கள். பலமானதாக இருக்க போகிறது இந்த வருஷம்னே உங்களுக்கு கட்டியம் சொல்லிட்டு இந்த சுவாதியில் ஆரம்பித்ததுனால. இந்த வாரத்தினுடைய தன்மை மட்டும் இல்லாமல் பார்க்கும்போது ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்க ராசிநாதன் உட்கார்ந்திருக்கிறார் சுக்கிர பகவான். ஆறாம் இடம் அப்படின்னா மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், நோய் அப்படிங்கிற விஷயங்கள், கடன் மற்றும் எதிரிகள், இது எல்லாத்தையுமே வெற்றி கொள்ளக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது. அதனால இதுவரை இருந்த கஷ்டங்கள் விலகிவிடக்கூடிய சூழ்நிலையை இதோ கட்டியம் சொல்லிவிட்டேன்னு நமக்கு சுவாதியிலிருந்து சந்திரன் ஆரம்பித்து கொடுக்குறார். மனசுல தெம்பா இருக்கீங்க. அது இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி லாபஸ்தானாதிபதியான சூரிய பகவான் நேரா தன் பார்வையை உங்க மேல செலுத்துறார். சாதாரண சோர்ந்து போயிடாத, நான் இருக்கிறேன் அப்படின்னு அவரும் கண்ணில் காட்டுறார். அப்ப பாருங்க எவ்வளவு உத்வேகமா இருக்கீங்கன்னு. முயற்சி ஸ்தானத்துல கொஞ்சம் மக்கா இருக்கீங்க. அவ்வளோ முயற்சி போடுறதில்ல, எவ்வளோ மூவ் பண்ணணுமோ அவ்வளோ மூவ் பண்ணுறதில்ல. அதாவது அந்த தியரி, ஐன்ஸ்டைன் தியரி சொல்லுவான், எவ்வளோ பவர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் கால்குலேஷன் ஃபெயிலியர். இது ஏன் நடக்குதுன்னா எட்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிற இந்த குரு, அதை மட்டும் கொஞ்சம் டியூன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்ஸஸ் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ தூரம் போய் எவ்வளோ தூரம் அடிக்கணுங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதனால ஃபெயிலியர். இந்த கோல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் போடுவாங்க, கிட்ட போய் வாலிபாலில் போய் பேஸ்கெட் பாலில் போய் போடும்போது கரெக்டாக அந்த ரிங்கு மேலே பட்டு விழுந்துடும். அந்த மாதிரி விழுகுது.
இதில் தான் நீங்கள் சோர்ந்து போகிறீங்க. அச்சோ நான் போட வந்தேன், எத்தனை வாட்டி ஃபெயிலியர் ஆகுதுன்னு இந்த கஜினி முகமது மாதிரி போயிட்டு 10 வாட்டி போயிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க. கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா குரு அடுத்து 9ஆம் இடத்துக்கு போக போகிறார். ஸோ இதுதான் டைம் உங்களுக்கு புரிஞ்சுக்கிடுக்க அப்படிங்கிறத சொல்கிறோம். 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்னால் வீண் செலவுகள் எல்லாம் வரும், விரயங்கள் எல்லாம் இருக்குது. அந்த விரயங்கள் எல்லாம் சுப செலவுகளாக மாற்றி விடுங்கள். தொழிலெல்லாம் தொடங்கலாம், புதிய தொழில்கள் தொடங்குவது, வீடு மாற்றுவது, புதிய வாகனத்தெல்லாம் மாற்றுறதுக்கான எண்ணங்கள்லாம் வரப்போகுது இந்த வாரத்தில். மாற்றுங்கள். நான் பூராட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்தை போய் முடிய போகுது இந்த வாரம். இந்த பூராடம் அப்படின்னாலே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ண வைக்கிறது அப்படின்னு அர்த்தம். உங்கள் முயற்சிகளோட மாற்றங்களை கொடுக்கும். வேலைகள்லாம் மாறணும்னா ஆசைப்பட்டால் மாறலாம். புதிய வேலை வாய்ப்புகளை எல்லாம் தேடலாம், நல்லது கிடைக்கும், கவலைப்படாதீங்க. நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். புதுசாக ஒரு ஸ்கூலில் புதிய ஹையர் எஜுகேஷன்ஸ்க்காக நான் ரிசர்ச் ஸ்காலராக மாறணும்னு ஆசைப்பட்றீங்களா? தாராளமாக பண்ணுங்கள், உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. ஃபாரினில் போய் படிக்க போகிறேன் சார், தாராளமாக படிங்க, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுக்குது. இதுதான் டைம். கரெக்டாக இதெல்லாம் மூவ் பண்ணுங்க, சூப்பராக நடக்க போகுது. அதனால் இந்த வாரத்தை பயனுள்ள வாரமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். 3ஆம் எண்ணும் 6ஆம் எண்ணும் உங்களுக்கு சூப்பர் டூப்பர் நம்பராக அமையப்போகிறது. செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் குருவை வணங்கி செய்வதனாலே, நீங்கள் தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை வணங்குவதனாலே பல விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் பிங்க் கலர் அப்படின்றத எடுத்துக்கோங்க. இந்த ட்ரெஸ் மோஸ்ட்லி இந்த துணி அப்படின்னு வச்சுக்கிட்டாலே போதும். இது நல்ல அதிர்ஷ்டமாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாரம் தொடக்கத்திலேருந்து எண்டு வரைக்கும் முயற்சிகளை அழகாக பண்ணிக்கொண்டே வாருங்கள். இந்த வாரம் உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய பரிமாணத்தையும் மறக்க முடியாத அனுபவங்களையும் கொடுக்கட்டும். வாழ்க வளத்துடன்.